வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது
பட்டாணித்தோல் pachadi.
கால் கிலோ பட்டாணி. இது தோலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நாரை எடுத்து இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கணும். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி வச்சுருக்கேன். இந்த தோலை இதை சுற்றி போட்டுக்கலாம். வேக வைக்க போகிறோம்.
ரெண்டுலேயும் ஒவ்வொரு டம்ளர் தண்ணி விட்டு நாலு விசிலுக்கு வேக வைக்கணும்.
குக்கரை ஓப்பன் பண்ணிடலாமா? புளி எடுத்து வடியில் வச்சிடலாம்.
இதை கொஞ்சம் மேஷ் பண்ணி விட்டோம்னாக்கா நார் ஏதாவது இருந்தாலும் வெளியில் வந்துடும்.
கொஞ்சம் கூல் வாட்டர் விட்டுக்கிறேன். இதால் மேஷ் பண்ணி
இந்த மாதிரி எல்லாத்தையுமே புழிஞ்சு எடுத்துடணும்.
இந்த தோலில் இருக்கிற இவ்வளோ சத்து இருக்குது, இவ்வளோ தண்ணி வந்திருக்க பாருங்க. இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை செடிக்கு உரமாக போட்டுடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன். அது தேவையான உப்பு போடுறேன். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த புழிஞ்சு வச்ச தண்ணியை இதில் சேர்த்திக்கிறேன். அடுப்பில் வச்சு கொதிக்க விடணும். அது கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம அரைக்க வேண்டியதை அரைச்சிப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவலாகவும் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். கருவேப்பிலை ஒரு பொடி.
ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். தேவையான தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கணும். சேர்ந்து இருக்கிறதுக்காக கொஞ்சம் அரிசி மாவு போடுறேன். ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி மையாக அரைச்சாச்சு. நல்லா கொதிச்சு கொடுத்து அடுப்பை சின்னதாக வச்சுட்டு நான் அரைச்சதை அதில் சேர்த்துடலாம்.
கொதிக்கிறது வரைக்கும் இப்படி நிதானமாக கலரிண்டே இருக்கணும்.
நல்லா கொதிச்சு கொடுத்து சின்னதாக்கி டூ மினிட்ஸுக்கு கொதிக்க விடணும். கொதிச்சு கொடுத்து ஆஃப் பண்ணுறேன். இப்போ தாளிச்சிடலாம். தேங்காய் எண்ணெய் விடுறேன். எந்த சமையல் எண்ணெய் வேணாலும் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிடி கருவேப்பிலை போடுறேன். இதை பச்சடியோடு சேர்த்துடலாம். Pachadi ready.
Thanks for watching my video.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.